Hello friends, இந்த மாதிரி சாஃப்டான இட்லியை நாம் வந்து என்ன பக்குவத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத நான் வந்து பார்க்க போகிறேன். நம்ம வந்து மாவு அரைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவு தாங்க இந்த இட்லியை வந்து நல்லா வந்து ஒரு பிசுறு இல்லாமல் எடுக்கிறது, ப்ளஸ் நம்ம வந்து எப்படி அவிக்கலாம் அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நாம் வந்து இந்த இட்லி சட்டியை வந்து நல்லா வந்து சூடு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நாம் அந்த இட்லி துண்டு வந்து யூஸ் பண்ணுவோம் நிறையா. இந்த இட்லி துண்டு வந்து நம்ம வந்து நல்லா வந்து நனைச்சிக்கிறணும். நிறையா பேர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா இட்லி தட்டுலேயே வந்து எண்ணெயோ இல்லை தண்ணியோ வந்து தடவிக்கிடுவாங்க. இப்போ நம்ம நல்லா வந்து இட்லி தட்டை கழுவிக்கிறணும். கழுவிட்டதுக்கப்புறம் இந்த துண்டை வந்து அதில் போட்டோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு வந்து இப்போ ஒட்டுறது இருந்துச்சுன்னா கூட அந்த துண்டில் வந்து ஒட்டிடும். நீங்களும் கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். கீழே வந்து எதுவுமே வந்து படாது. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா மள மளன்னு கொழு கொதிச்சிருச்சு. இப்போ நாம் இந்த இந்த இட்லி தட்டு இருக்கு இல்லையா, அதை உள்ளேயே வச்சுட்டு நாம் வந்து இட்லி எல்லாம் ஊற்றிக்கலாம். இந்த மாவு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா இட்லி வந்து சப்ப சப்பையாயிரும். இதே வந்துட்டு நல்லா கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கல் மாதிரி ஆயிரும். அதனால இந்த மாதிரி இது ரெண்டையுமே வந்து செய்யாதீங்க. மாவு வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக வந்து எடுத்துக்கிட்டு இது எல்லா இடத்துலையும் வந்து ஊற்றிடுங்க. அப்படி ஊற்றினா தான் உங்களுக்கு இட்லி வந்து நல்லா வந்து சாஃப்டாக வரும். ரெண்டாவது நம்ம வந்து இட்லி கூட அவலோ அல்லது இட்லிக்குன்னே தனியாக வந்து ஜவ்வரிசி விற்கிது, அதுவும் வந்து போட்டு நீங்கள் வந்து இட்லியை வந்து அரைச்சிக்கோங்க, இட்லி மாவை. இப்போ இட்லி மாவு அரைச்சாச்சு. இப்போ இட்லி நம்ம ஊற்றி வச்சாச்சு. எப்படி இது வந்து அவிஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்கலன்னா, இந்த பாருங்கள், நீங்கள் கையை இப்படி வந்து இட்லியில் உள்ளே ஒட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து இட்லி வந்து அவிஞ்சிருச்சு அப்படின்னு நாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ நாம் தண்ணியை வந்து அது மேலே நல்லா வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றினதுக்கு அப்புறம் தாங்க எடுக்கணும். நீங்கள் வந்து அப்படியே வந்து எடுத்துடாதீங்க. தண்ணி ஊற்றி தான் வந்து இட்லியை வந்து எடுக்கணும். இப்போ நம்ம நல்லா தண்ணியை ஊற்றியாச்சு. தண்ணியை ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கவுத்திடுங்க. கவுத்திட்டு நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா அந்த தட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. தட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மேலேயும் வந்து நம்ம லைட்டாக வந்து தண்ணி தெளிக்கணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்துட்டு இட்லி வந்து பிய்யாமல் வந்து கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் வரும். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து தண்ணியை ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறமா எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான இட்லி வந்து ரெடி ஆயிருங்க. இந்த டிப்ஸை நீங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட பிசுறு இல்லாத இட்லியை வந்து நீங்கள் எடுத்துடலாம். மாவு வந்து எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிற அப்படிங்கிற வீடியோ இன்னொன்று நான் வந்து போடுறேன் பாருங்கள். இட்லியை பூ போல் இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. சரி, இட்லி வச்சாச்சு. அதுக்கு தொட்டுக்க சட்னி வேணும் இல்லையா? இங்கே சட்னி சேர்த்து தான் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் ஊத் ஆயில் போட்டுக்குங்க. நிறையா எப்பயுமே வந்து ஆயில் வந்து போட வேணாம். கொஞ்சமாக போட்டுட்டு கருவேப்பிலை ப்ளஸ் வெள்ளைப்பூடு, இந்த வெள்ளைப்பூண்டு ரெண்டையும் வந்து வறுத்துக்கிறங்க. எப்பயுமே நீங்கள் சட்னி வைக்கல இந்த வெள்ளைப்பூண்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதே மாதிரி கருவேப்பிலை கருவேப்பிலை நிறையா பேர் வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சட்னி வச்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவங்களுக்கு காரம் கம்மியாக வச்சு கொடுங்க.
நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இது ரெண்டையும் வந்து நல்லா போட்டு வதக்கிக்கலாங்க. இது வந்து இந்த வெள்ளைப்பூண்டு வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணுங்க. அப்போ தாங்க வெள்ளைப்பூண்டு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை ஒரு முறை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா வெள்ளைப்பூண்டு வந்து ரொம்ப கருகக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வந்து ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் வந்து நல்லா வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் இதிலேயே போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து வதங்கட்டும். சிம்மிலேயே போட்டு வதக்குங்க. அப்போனாது இதுவும் வந்து கருகாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் இதுக்கு வந்து ஈஸியாக வந்து சிம்பிளாக வந்து தேங்காய் சட்னி கூட தேங்காய் சட்னி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து நாம் வந்து தக்காளி சட்னி தான் வந்து இன்றைக்கி வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு இந்த பாருங்கள், இந்த இந்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு வதக்குறப்ப நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தக்காளியை வந்து இது கூட ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து தேங்காய் வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் வந்து இதில் வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது. இன்றைக்கி தே தேங்காய் இல்லாமல் தான் நம்ம வந்து சட்னி வந்து செய்ய போகிறோம். இப்போ வந்து இதை வந்து தக்காளி போட்டதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கிறங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளி சுருண்டு வர்ற அளவுக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து சட்னி வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இப்படியே எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பச்சை வாசனை சொல்லக்கூடியது அப்படியே வந்து இருக்கும். தயவுசெய்து இப்படியே வந்து எடுத்துடாதீங்க. இப்போ நாம் வந்து இதை வந்து நல்லா வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து நல்லா சுருங்க நல்லா சுருளை வந்து கிளறுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து உங்களுக்கு சட்னியும் வந்து டேஸ்ட் வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒரே ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாமே வதங்கிருச்சுங்க. ஃபைனலாக நம்ம வந்து பட்டை மிளகா தான் வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த நான் போட்டது வந்து கொஞ்சம் காரம் வந்து கம்மியான மிளகா தான். இதை வந்து நம்ம வந்து நல்லா அரைச்சிட்டு தாளித்து அது மேலே ஊற்றினோம் அப்படின்னா சூப்பரான சட்னி ரெடி. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். Okay, bye.